வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போறோம். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இன்னைக்கு மதுராந்தகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. திமுக கவர்மெண்ட்டை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. நார்மலாக பிரைம் மினிஸ்டர் எந்த மாநிலத்துக்கு போனாலும், அது பாஜக பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை மாநிலத்தில் வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக போறதா இருந்தாலும் சரி, முன்னாடியே இது மாதிரி இந்த மாநிலத்தில் இந்தந்த ப்ரோக்ராம்ஸில் கலந்துக்கிறதுக்காக நான் வரேன் அப்படின்னு சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போடுவார். அதே மாதிரி மதுராந்தகத்தில் அந்த பொதுக்கூட்டத்தை அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி சோசியல் மீடியாவான ட்விட்டரில் prime minister Tamil Nadu is with NDA அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. திமுக கவர்மெண்ட் ஊழல் நிறைந்த கவர்மெண்ட், திமுக கவர்மெண்ட்டுக்கு மக்கள் 2026 தேர்தலில் முடிவுரை எழுதுவாங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பதிவு போட்டதுக்கு ஒட்டுமொத்த திமுகவும் இப்போ ட்ரிகர் ஆயிட்டாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிரைம் மினிஸ்டருடைய இந்த பதிவுக்கு ஒரு நீண்ட ஒரு பதிலை வந்து கொடுத்திருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தல் சீசன் வந்தா தமிழ்நாடு வரும் மோடி அவர்களே, சமக்ர சிக்ஷா கல்வி நிதி 3458 கோடி ரூபாய் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் கேள்வி கேட்டிருக்காரு. இது கேள்வி நம்பர் 1. சமக்ர சிக்ஷா கல்வி நிதி 3458 கோடி ரூபாய் எப்போ வரும்? ரெண்டாவது, டீலிமிட்டேஷன்ல தமிழ்நாட்டின் தொகுதிகள் குறைக்கப்படாது என்ற உறுதிமொழி உங்கள் வாயிலிருந்து எப்போ வரும் அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. மூணாவது, பாஜகவின் ஏஜென்ட் போல செயல்படும் ஆளுநரின் அராஜகம் எப்போது முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது மூணாவது கேள்வி. நாலாவது, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இருக்குல்ல, அதனுடைய பேரை விக்சித் பாரத் ஜி ராம்ஜி ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு நேமை சேஞ்ச் பண்ணாங்க. 100 நாள்ல இருந்து 125 நாட்களாக அந்த நாட்கள் உயர்த்தப்பட்டுச்சு. இது தொடர்பாக முதல்வர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு? எப்ப பிபிஜி ராம்ஜி அப்படிங்கிற திட்டத்தை கைவிட போறீங்க அப்படின்னு நாலாவது கேள்வி. அஞ்சாவது, 10 வருடங்களாக இன்ச்சு இன்ச்சா பாஜக அரசாங்கம் கட்டி வரும் எய்ம்ஸ் என்னும் 8வது உலக அதிசயம் எப்போது எங்கள் கண்முன் வரும் அப்படிங்கிறது அஞ்சாவது. ஆறாவது கேள்வி, இயற்கை பேரிடருக்கு நாங்க கேட்ட நிவாரண தொகை எப்போ வரும்? எல்லா கேள்வியும் எப்போ வரும், எவ்வளோ சீக்கிரமா வரும் அப்படிங்கிற கேள்வியை தான் முதல்வர் எழுப்பியிருக்காரு. அடுத்து, ஓசூர் விமான நிலையம், கோவை மெட்ரோ, மதுரை மெட்ரோ இதுக்கெல்லாம் எப்போ ஒப்புதல் வரும் அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. அடுத்து, கீழடி அறிக்கையை எப்போ வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க போறீங்க, எப்போ அந்த கீழடி அறிக்கையை மத்திய அரசாங்கம் வெளியே கொண்டு வரும் அப்படிங்கிறது. அடுத்து, நீட் விலக்கு எப்போது அமலுக்கு வரும் அப்படின்னு இவ்வளவு கேள்விகளை முதல்வர் கேட்டிருக்காரு. இதில் எப்போதுமே திமுக நீட்டை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேள்வியாகவே கேட்பாங்க. இந்த தேர்தலில் நீட்டு கடைசி கேள்வியாக போயிருச்சு, அடுத்த தேர்தலில் நீட்டை பற்றியே திமுக பேச மாட்டாங்க அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பொதுமக்கள் நீட் எக்ஸாமினேஷனை விரும்புகிறாங்க.
நீட் தேர்வுக்கு முன்னாடியெல்லாம் நீட் தேர்வுனால தான் 7.5% இடஒதுக்கீடு. நீட் தேர்வு இல்லைன்னா 7.5% ரிசர்வேஷன் ஆட்டோமேட்டிக்காக அழிஞ்சிரும். நீட் தேர்வு வந்ததுனால தான் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நூற்றுக்கணக்கான பேர் ஒவ்வொரு வருஷமும் அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு சீட்டு கிடைச்சி போகிறாங்க. மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க நீட் எக்ஸாமினேஷனை. இன்னும் திமுக நீட் விலக்கு நீட் விலக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் முன்னாடி எடுத்தோடனே நீட்டை பற்றி தான் பேசுவாங்க. இப்போ கடைசிக்கு கொண்டு போயிட்டாங்க. அடுத்தடுத்த தேர்தலில் கடைசியும் இருக்காது நீட்டை பற்றி பேசுறது திமுக. ஓகே, இப்போ முதல்வருடைய இந்த அறிக்கை வெளிவந்த பிறகு திமுக காரங்களுக்கெல்லாம் ஒரு பதட்டம் என்னன்னா, கரெக்டாக பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தமிழகம் வரக்கூடிய நாளா பார்த்து முதல்வர் இவ்வளவு கேள்விகளை கேட்டிருக்காரு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் annamalai என்ன பதிலடி கொடுக்க போறாரோ? கோவை குசும்போட annamalai பதிலடி கொடுக்கறதுல எக்ஸ்பர்ட். இப்போ முதல்வர் அது எப்போ வரும் இது எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியலை வெளியிட்டிருக்காருல்ல, இதுக்கு அண்ணாமலையுடைய கவுண்டர் என்ன வரப்போதோ அப்படின்னு திமுக காரங்க பேசிக்கிறாங்க. திமுக காரங்களுக்கு ஒரு பதட்டம். annamalai நம்ம இந்த வீடியோ வெளியிடும் போதே அவர் தரப்பு பதிலடியை கொடுத்துட்டாரு, பெரிய பதிலடி. அது அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக போஸ்ட் பண்ணலாம். இப்போ முதல்வர் இவ்வளவு விஷயங்களை கேட்டதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாஜக பொதுவாக என்ன சொல்றாங்கன்னா, திமுக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் 505 தேர்தல் வாக்குறுதிகளில் பல வாக்குறுதிகளை நிறைவேற்றலை. அதுக்கு விளக்கம் கொடுக்கறத விட்டுட்டு எய்ம்ஸ் கொண்டு வருவோம் அப்படின்லாம் மோடி எந்த வாக்குறுதியும் கொடுக்கல. திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி மத்தியில் இருந்தப்ப தமிழகத்துக்கு எய்ம்ஸ் அப்படின்னு அறிவிக்கவே இல்லை இவங்க யூபிஏ சர்க்கார். மோடி பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் தமிழகத்துக்கு எய்ம்ஸ் அப்படின்னு மோடி தான் அறிவிக்கிறாரு. இப்போ மதுரை தோப்பூரில் அந்த கட்டுமான பணிகள்லாம் ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபேஸு கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு ப்ராஜெக்ட். ஆனால் சும்மா ஏதோ ஒன்று கேட்கணும்ல, மோடி கேம்பெயினுக்காக வராரு, அப்போது அரசியல் ரீதியாக தேர்தல் ரீதியாக ஏதாவது எதிர்த்து பதிவு போடணும்ல, அதுக்காக முதல்வருடைய பதிவு இருக்கே தவிர ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா அதில் மேக்சிமம் எல்லாமே பிஜேபி நிறைவேற்றினது தான் அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய ரிப்போர்ட்டாக இருக்குது. உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இதில் ஓசூர் விமான நிலையத்துக்கு ஒப்புதல் எப்போ வரும் அப்படின்னு முதல்வர் கேட்டிருக்காரு. பெங்களூரு விமான நிலையம் ஆரம்பிக்கும் போதே ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. 2033 வரைக்கும் பெங்களூரு விமான நிலையத்தை சுற்றி 150 கிலோமீட்டர் சுற்றளவில் எந்த ஒரு புதிய விமான நிலையம் தொடங்கப்படக்கூடாது, தொடங்கப்படாது அப்படின்னு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. பெங்களூர்ல இருந்து ஓசூர் எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கு? 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. எப்படி விமான நிலையத்துக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க? நடக்க சான்ஸே இல்லாத விஷயங்களை சட்டப்பேரவையில் அறிவிச்சுட்டு பாஜக எப்போ அப்ரூவல் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை பார்த்து கேட்கறதுல என்ன லாஜிக் இருக்கு அப்படின்னு பாஜகவினர் கேள்வி கேட்கறாங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணி. இந்த விவகாரத்தை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல முதல்வருடைய இந்த பதிவுக்கு annamalai தரப்புக்கிட்ட இருந்து என்ன பதிலடி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.